உடல் எடையை குறைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான உணவு. ஒரு வேளை ஆகாரமாக இதை எடுத்துக்கோங்க. நல்ல வெயிட் குறையும், ஸ்லிம்மாக இருக்கலாம், வெயிட் ஏறாமையும் பார்த்துக்கும். ரெண்டு வேளை ஏதாவது சாப்பிட்டுக்கலாம், ஒரு வேளை இது மட்டும் சாப்பிட்டுட்டு விட்டீங்க அப்படின்னா அருமையான ரிசல்ட் இருக்கும். தேவையான பொருட்கள் நான்கு தான். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு வெள்ளரி, கூட ஏதாவது ஒரு பழம் எடுத்துக்கலாம். நான் டிராகன் ஃப்ரூட் எடுத்துக்கிறேன், உங்களுக்கு வேணுங்கிற பழம் எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. அண்ட் அது கூட தக்காளி, லைகோஃபின் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கிறதுனால நல்லா ஸ்கின் க்ளோ ஆகும். அதே மாதிரி பசி நல்லா கட்டுப்படும். உள்ளுக்கிற தண்டு எடுத்துட்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நாட்டு தக்காளி கிடைச்சா நாட்டு தக்காளி, நான் இருக்கிற தக்காளியை யூஸ் பண்ணியிருக்கேன். குக்கும்பர் எடுத்து நல்லா தோல் சீவிக்கலாம். நல்லா ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் அல்லது லஞ்சுக்கும் பயன்படுத்தக்கூடியது. நல்லா உடலை குளிர்விக்கக்கூடியது, பசி கட்டக்கூடியது, நல்ல விட்டமின்ஸ் இருக்கக்கூடியது, எனர்ஜி கொடுக்கும். அதுக்கு தான் வெள்ளரி ப்ரிஃபர் பண்ணுறோம். இது மூன்றையும் நல்லா பொடியாக கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து டெய்லி ஒரு வேளை ஆகாரம், ஒரு வேளை உணவு தான். சார் இது உணவுக்கு பின் சாப்பிட்றதா உணவுக்கு முன் சாப்பிட்றதான்னு கேட்கக்கூடாது. நான் இதை தான் ஒரு வேளை உணவாக நான் சாப்பிட்றேன் அவ்வப்பொழுது. இது கூட ஒரு பழம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ட்ராகன் ஃப்ரூட் நான் இருந்ததுனால எடுத்துருக்கிறேன். நீங்கள் ட்ராகன் ஃப்ரூட் எடுக்கலாம், அல்லது ஒரு மாதுளை பழம் இதை உரித்து போட்டுக்கலாம். ஒரு வாழைப்பழம் கூட போட்டால் போதும். ஏதாவது ஒரு பழம் ஜஸ்ட் ஒரு சுவை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக தான். ட்ராகன் ஃப்ரூட்டில் நல்ல விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்குது, நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அண்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கனால அவ்வப்போது நான் ட்ரை பண்ணுறது வழக்கம் ட்ராகன் ஃப்ரூட். மற்றபடி ரெகுலர் ஃபுட்டு எனக்கு ஃப்ரூட் எனக்கு ட்ராகன் ஃப்ரூட் கிடையாது. வாழைப்பழம் அல்லது ஆப்பிள், கொய்யாக்காய் இந்த மாதிரி எது வேணுமானாலும் நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நாலு பொருட்கள் போட்டால் போதுமானது, நிறைய பழங்கள் சேர்க்க வேண்டாம். இந்த நான்கையும் நல்லா பொடியாக கட் பண்ணியாச்சு பாருங்கள். நல்லா கலக்கிட்டு கூட கொஞ்சமாக உப்பு சுவைக்கு, கொஞ்சம் பெப்பர் நல்லா தூவி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு ஒரு சூப்பரான ஒரு வெயிட் லாஸ் மீல் ரெடி, உடல் எடை குறைப்பு மீல் ரெடி. இந்த மீலை ஒரு நபர் சாப்பிடணும், ஒரு ஒரே நபர். இதையே கொஞ்சமாக எடுத்துகிட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சாப்பிடக்கூடாது. நீங்கள் வெயிட் லாஸ்க்குன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இதுதான் உங்களுடைய மீல். சார் இது மட்டும் சாப்பிட்டா போதுமான்னு நினைக்காதீங்க. இது மட்டும் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு அடுத்த வேளை அஞ்சு மணி நேரத்துக்கு அவ்வளோவா பசி வராது. இல்லை எனக்கு பசிக்குதுன்னு சொல்கிறவங்க இது கூட ஒரு சுண்டல் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்சம் பசியை கட்டும். நல்ல அருமையான ஒரு பசி கட்டக்கூடியது மட்டும் இல்லாமல் நல்ல டீடாக்ஸ் ஃபேர் இதில் இருக்குது. அண்டு உங்களுக்கு லோ கேலரி, சுகர் கிடையாது, ஃபேட்டு கிடையாது. ஸோ நல்லா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இது ப்ரிஃபரபிளி மதியம். நான் லஞ்சுக்கு தான் சாப்பிட்டேன், நீங்களும் மதியம் எடுத்துக்கோங்க. காலையில் இது மட்டும் சாப்பிட்டுட்டு வேலைக்கு போனால் டயர்ட் ஆகும் அப்படின்னா இதை லஞ்சுக்கு எடுத்துக்கலாம். இது சூப்பரான ஒரு healthy vegetable weight loss meal. Try பண்ணி பாருங்கள். நன்றி.